ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்த நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் நான் மறக்கக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் இவ்வளவு அழகாக எழுதி வச்சிருக்காரு தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்பட வந்தேன் என்று இயேசு சொன்னார். ஆனா பிசாசை குறித்து எழுதியிருக்கிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறான், வேறொன்றுக்கும் வரான். பிசாசு திருடன், சமாதானத்தை திருடுகிறவன், சந்தோஷத்தை திருடுகிறவன், சுகத்தை திருடுகிறவன், இவன் பிசாசு திருடன். ஆனால் இயேசு ஜீவனை கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணமுடைய வந்தார். என்னுடைய ஊர், நான் பிரசங்கிக்கிற என்னுடைய ஊர் தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டம் பணகுடி. எங்கள் ஊர் அருகே 10/7/2013 நடந்த ஒரு சம்பவம் செய்தித்தாளில் வந்தது. இந்த அருமை தாயார் பேர் சாந்தி. பணகுடி அருகே நடந்த சம்பவம். அவர்கள் விபத்துக்குள்ளானார்கள், மூளை சதவி ஏற்பட்டு விட்டது. உடனே அவருடைய பிள்ளைகள், அவருடைய குடும்பத்தினை சார்ந்தவர்கள் உறுப்புகளை தானம் செய்ய முன் வந்தார்கள். கல்லீரல், கண், கிட்னி என்று 7 விதமான உறுப்புகளை தானம் செய்தார்கள். ஆபரேஷன் செய்யப்பட்டு அவர்களுக்கு பொருத்தப்பட்டது. ஒருவேளை அந்த கனத்துக்குரிய அன்பான தாயார் சாந்தி அவர்கள் மரித்தாலும் இன்றைக்கு 7 பேரை உயிரோடு வைத்திருக்கிறார்கள். அவர்கள் ஜீவன், அவருடைய அவயவங்கள், ஆர்கன்ஸ் 7 பேருக்குள் ஜீவனாயிருக்கிறது. ஒரு கடவுள் படைத்த ஒரு மனிதனால் எப்படி முடியுமானால் நீங்களும் நல்ல முடிவு எடுக்கணும். பவுலுக்கு கூட சொன்னாங்கல்ல, எங்க கண்ணை பிடிக்க பிடுங்கி கொடுக்க முடியும்னா நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனையே தந்தார் நமக்காக. நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு, நாம் சுகமாய் வாழ்வதற்கு, நாம் சமாதானமாய் வாழ்வதற்கு, நாம் சந்தோஷமாய் வாழ்கிறதற்கு, நாம் ஆறுதலாய் வாழ்கிறதுக்கு இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனையே கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். எங்க ஊர் பக்கத்தில் நடந்த சம்பவம் பார்த்தீங்களா? அன்பு தாயார் சாந்தி அவர்கள், அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படட்டும். அவங்க பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் வாழ்ந்திருப்பார்களாக. ஹல்லேலூயா. சரீரம் பூமிக்கு கீழே போகிறத விட இன்னைக்கு 7 பேருக்குள்ள அந்த தாயார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த செய்தித்தாளர் வந்த செய்தி என்னை தொட்டது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை தியாகம் பண்ணுங்க. அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறுங்க, உதவி செய்யுங்க, நேசிங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து வந்ததனால், ஜீவனை கொடுத்ததனால் சுகம், ரட்சிப்பு உண்டாயிற்று. நித்திய ஜீவனை குறித்து ஒரு மகிழ்ச்சியும் நம்பிக்கை உண்டாயிற்று.
அந்த இயேசுவை சார்ந்து வாழுங்கள், இயேசுவை போல வாழுங்கள். அன்பு சாந்தி சகோதரி தியாகத்தை போல உங்கள் வாழ்விலும் ஏதோ ஒரு தியாகத்தை செய்து வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்மை கிருபை தொடரட்டும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் கிருபை தாங்கட்டும். தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இயேசப்பா, நீர் ஜீவனை கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்பட வந்தீரப்பா. அந்த அறிவோடு உணர்வோடு வாழ கிருபைதாரும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.